ஒண்ணு இல்லை, எனக்கெல்லாம் என்னன்னா அந்த டிவி விவாதங்கள் போகணும், உங்களை மாதிரி பேசணும்னு எனக்கு ஆசையா இருக்குது. எனக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கொடுத்தா நியூஸ் 18 நியூஸ் 7 தைரியமா நானும் இழுத்து பேச தயாரா இருக்கேன். பிரசன் தமிழன் பிரசன்னா மாதிரி எகுத்து அடிக்கிற தயாரா இருக்கேன். ஏன்னா எங்களை எல்லாம் ஏன் வந்து வளரவே விடாம இவங்களே தான் நீங்க சொல்ற மாதிரி கட்சி வந்து பலவீனப்படுத்துற மாதிரி இருக்குது. ஒரு இளைஞர் வாய்ப்பு கொடுத்தா தானே அடுத்து வந்து கட்சி வளரும். இப்ப நீங்க இப்ப பாருங்க, இப்ப எனக்கெல்லாம் வயசு 30 வயசு ஆகுது. இப்ப என்னை விட்டா தான் அடுத்து 10 வருஷம் நல்லா உழைச்சு நீங்க சொல்ற ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். இப்ப நான் எனக்கு வந்து மாவட்ட சேர்மன் ஆகணும்னு எனக்கு ஒரு ஆசை. நம்ம கட்சியில வந்து ஒருத்தனுக்கு எம்எல்ஏ ஆகணும்னு ஆசை இருக்கும், ஒருத்தன் எம்பி ஆகணும், ஒருத்தன் தொழிலை வளர்த்தணும்னு நினைச்சிட்டு இருப்பான். இவங்க மட்டுமே தான். இங்க பாருங்க, இந்த 15 பேர் மட்டும்தான் நீங்க சொன்ன மாதிரி. இவங்க விட்டா ஆளே இல்லை.
இல்ல இப்படித்தான். அதாவது இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, எம்ஜிஆர் காலத்துல நான் வந்து அவரை பார்க்கிற பொழுது 22 வயசு, 24 வயசுல நான் எம்ஜிஆரோட எம்எல்ஏ, 28 வயசுல வந்து எம்பி.
சரி, ஓ சரி,
அப்ப புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல பாத்தீங்கன்னா அந்த இளைஞர்களை தான் அடையாளப்படுத்தி முன்னுக்கு கொண்டு வருவார். அந்த வழியில இப்ப கட்சி நடக்கணும் அப்படிங்கிறத நம்ம போராடுறோம். நம்ம செய்யற இவ்வளவு முயற்சிகளும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இந்த கட்சி எப்படி நடந்ததோ அது போல இப்ப இந்த இயக்கம் வழிநடத்தப்பட வேண்டும்.
நிச்சயம் அந்த மாதிரி வரணும் டெஃபினட்டா.
அதுதான் நம்ம வந்து முன்னெடுத்துட்டு போறது.